வணக்கம். இந்த டயபெட்டிஸ் உள்ளவங்க இருதயத்தை எப்படி பாதுகாக்கிறீங்களோ அதே மாதிரி உங்களுடைய சிறுநீரகத்தையும் பாதுகாக்கணும். ஏனென்றால் இந்த நாள்பட்ட டயபெட்டிஸ் உள்ளவங்களுக்கு வந்து எப்படி இருதயம் வந்து அன்கண்ட்ரோல் இல்லாட்டா அஃபெக்ட் ஆகுதோ அதே மாதிரி உங்கள் சிறுநீரகமும் அஃபெக்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. எத்தனையோ பேரை நான் பார்த்துருக்கேன். அவங்க வந்து ஏதோ மெடிக்கல் ஸ்டோர்லேயோ இல்லை பக்கத்தில் எங்கேயோ ஒரு காம்பவுண்டர்கிட்டே போய் ஒரு கையில் குத்தி பார்த்து பிளட் சுகர் பார்த்துட்டு கண்ட்ரோல் இருக்குது அப்படின்னு சொல்லி திருப்தி அடைஞ்சிக்கிட்டுறாங்க. அது தப்பு. எப்பெல்லாம் நீங்கள் பிளட் சுகர் செக் பண்ணுறீங்களோ அப்போ உங்களுடைய யூரினையும் பார்க்கணும். அந்த யூரின் சுகரை விட ரொம்ப முக்கியமானது யூரினில் ஆல்புமின் என்று சொல்லக்கூடிய புரதம் இருக்குது. இந்த புரதம் வந்து என்னைக்கு யூரினில் வர ஆரம்பிச்சிட்டோ அப்படி வந்தால் உங்களுக்கு வந்து இந்த சுகர்னால் வந்து உங்கள் கிட்னி வந்து அஃபெக்ட் ஆக போகுதுன்னு அர்த்தம். இது வந்து இந்த புரதம் வந்து மைக்ரோ மேக்ரோன்னு ரெண்டு இருக்குது. மைக்ரோங்கிறது கண்ணுக்கு தெரியாத புரதம், அதை கண்டுபிடிக்கிறதுக்கு வழி இருக்குது. அந்த மைக்ரோ புரதத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா அதிலிருந்து உங்கள் கிட்னி வந்து அஃபெக்ட் ஆகிறதுக்கு பதினஞ்சு வருஷம் இடைவெளி இருக்குது. அதனால் இந்த பதினஞ்சு வருஷம் கேப்பில் நீங்கள் வந்து இந்த மைக்ரோ அப்படிங்கிற ஆரம்ப நிலைமையில் உள்ள இந்த கிட்னி வியாதி ஏன் வந்து சிறுநீரக வியாதி வந்து நீங்கள் வந்து தடுக்கலாம். இல்லாட்டா அது வந்து வியாதி வந்து முத்தாமல் பார்த்துக்கிடலாம். Progression, decrease the progression of the டிசீஸ்ன்னு பேர் இதுக்கு. இதுக்கு சில இதுகள்லாம் இருக்குது, இஜிஎஃப்ஆர் இதெல்லாம். அதெல்லாம் வந்து நீங்கள் போனீங்கன்னா மருத்துவர்கள் உங்களுக்கு சொல்லுவாங்க. எப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இந்த கிட்னியில் சிறுநீரகம் வந்து சுகர்னால அஃபெக்ட் பண்ணுது, மூணு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். முதல்ல வந்து காலில் வந்து உங்களுக்கு வீக்கம் வந்து நீர் கட்டினா அதுக்கு பேர் வந்து எடிமான்னு பேர். எடிமா வந்தால் உங்கள் சிறுநீரகத்தை பாதிச்சிருக்கா இல்லைங்கிறத கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்கணும், நம்பர் ஒன்று. ரெண்டாவது வந்து ஒரு இருதய வியாதி, ஏற்கனவே சுகர் உள்ளவங்களுக்கு இருதய வியாதி இருந்து அந்த இருதய வியாதி திடீர்னு மோசமாகிற நிலைமை வந்தால் நீங்கள் உங்கள் கிட்னியை வந்து நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணணும். அது மட்டும் இல்லை, உங்கள் பிளட் சுகர் வந்து நார்மலாகவே இருந்துக்கிட்டு திடீர்னு கண்ட்ரோல் இல்லாமல் போகுது, இல்லாட்டா வந்து எராட்டிக் கண்ட்ரோல். நார்மலாக நீங்கள் மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு ஒரு தடவை சுகர் செக் பண்ணிங்கன்னா அது கண்ட்ரோலில் இருக்கும். திடீர்னு வந்து அது வந்து லோ சுகர் ஆயிடுது, திடீர்னு வந்து ஹை சுகர் ஆயிடுது. இதுக்கு பேர் வந்து எராட்டிக் சுகர் அப்படி வந்தால் இம்மீடியட்டாக நீங்கள் உங்கள் கிட்னியை செக் பண்ணணும். ஏன்னா சுகர் பூரா வந்து கிட்னி வழி தான் வெளியே போகுது. உங்கள் கிட்னி வந்து அஃபெக்ட் ஆகிட்டுனா அந்த சுகர் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து வெளியே போகிறது குறையும். ரெண்டாவது வந்து உங்கள் நீங்கள் போடக்கூடிய இன்சுலின் ஊசி இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் வந்து இந்த யூரின் வழி தான் வெளியே போகுது. ஒருத்தர் சாதாரணமாக பதினஞ்சு யூனிட் போட்டுக்கிட்டு இருக்காரு, திடீர்னு அவருக்கு வந்து அஞ்சு யூனிட்டில் சுகர் கண்ட்ரோல் ஆகுதுன்னா நீங்கள் சந்தோஷப்படக்கூடாது. உங்கள் கிட்னி வந்து ஃபால்ட்டாக இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா இந்த கிட்னி தான் இந்த இன்சுலினை வந்து உங்களுக்கு வந்து உடம்புலேருந்து வெளியேற்றக்கூடிய உறுப்பு. இந்த சுகர் உள்ளவங்களுக்கு வந்து கிட்னியில் என்னெல்லாம் வரும்னா, இந்த ஆல்புமின் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாக போனால் உங்களுடைய உடம்பு பிளட்டில் உள்ள ஆல்புமின் குறைஞ்சிரும். இதுக்கு வந்து நெஃப்ரோபதின்னு பேர். அதாவது உங்கள் கிட்னி வந்து அளவுக்கு அதிகமான இந்த புரத சத்தை வெளியேற்றணும். அடுத்தது வந்து கிரானிக் கிட்னி டிசீஸ், சிகேடி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது வந்து உங்களுக்கு டயபெட்டிஸில் கிட்னி டிசீஸ் வந்துட்டுன்னா உங்களுக்கு வந்து கிரானிக் கிட்னி டிசீஸ் லேபிள் பண்ணிடுவாங்க. ஏன்னா வந்து புரதம் அதிகமாகலாம், ப்ரெஷர் கூடலாம், இல்லாட்டனா உங்களுக்கு வந்து அடிக்கடி இன்ஃபெக்ஷன்லாம் வரலாம், இல்லாட்டா இந்த கிட்னி வந்து அல்ட்ராசவுண்டு ஸ்கேன் பார்த்தீங்கன்னா அது சுருங்கலாம். இதுக்கெல்லாம் பேர் மொத்தமாக சேர்த்து கிரானிக் கிட்னி டிசீஸ் சிகேடி அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் தாண்டி அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் தான் ரீனல் ஃபெயிலியர், கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுது. உங்களுக்கு யூரின் வெளியே போகாது, உடம்புல வந்து வீக்கம் வந்துடும், பெரிய பசி இருக்காது, மூச்சு முட்டல் வந்துடும். இதெல்லாம் அந்த கிரானிக் ரீனல் ஃபெயிலியர். இதுக்கு பேர் வந்து எண்ட் ஸ்டேஜ் ரீனல் ஃபெயிலியர். இவங்கெல்லாம் வந்து கடைசியில் பார்த்தா ஒரு ஸ்டேஜில் வந்து டயாலிசிஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ எத்தனையோ இடத்துல டயாலிசிஸ் வசதிகள்லாம் இருக்குது. இந்த டயாலிசிஸ்க்கு வர்ற பேஷண்ட்டு வந்து நீங்கள் ஒரு இடத்துல போய் பார்த்தீங்கன்னா நூறு பேஷண்ட் வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதில் அறுபது பேர் வந்து இந்த சுகர் வியாதி உள்ளவங்க தான். ஸோ நாற்பதுலேருந்து அறுபது பெர்சன்ட் டயாலிசிஸ் பேஷண்ட் வந்து டயபெட்டிஸ்காரங்க தான். டயபெட்டிஸை நீங்கள் நல்ல முறையில் கண்ட கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா இந்த டயாலிசிஸுக்கு போக வேண்டிய தேவையில்லை. அதே மாதிரி ரீனல் டிரான்ஸ்பிளான்ட், கிட்னி மாற்று கிட்னி எல்லாம் மாற்றுறாங்கல்ல, அதுவும் இந்த சுகர் உள்ளவங்களுக்கு ரொம்ப common. Forty percent of diabetic kidney transplant வந்து டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் தான். அது மட்டும் இல்லை, டயபெட்டிஸ்காரங்களுக்கு வந்து என்னைக்கு வந்து உங்களுக்கு திடீர்னு பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, டாக்டர் என்ன உங்களுக்கு ப்ரெஷர் இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் சொன்னாங்கன்னா இம்மீடியட்டாக நீங்கள் உங்கள் கிட்னியை பார்க்கணும். டயபெட்டிக் பேஷண்ட் என்னைக்கு கிட்னி இன்வால்மெண்ட்டு வருதோ அன்னைக்கு ஹைப்பர் டென்ஷன் டெவலப் ஆயிரும். ஸோ ட ஹைப்பர் டென்ஷன் ஒரு பேஷண்ட்டு டயபெட்டிக் பேஷண்ட் டெவலப் பண்ணாங்கன்னா உடனே கிட்னியை பார்க்கணும். ஏன்னா ஹைப்பர் டென்ஷன் வந்து பெல் அடிக்கிற மாதிரி உங்களுக்கு பெல் அடித்து உன் கிட்னியை பாரு, உன் கிட்னி வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி எப்படி வந்து ப்ரெஷர் வந்தால் நீங்கள் கிட்னியை பார்க்கணுமோ, டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டே நீங்கள் போய் கண் டாக்டரை போய் பார்க்கணும். கண் டாக்டரை பார்த்து அவங்க வந்து உங்கள் ரெட்டினா விழி வெண்திரையை செக் பண்ணுவாங்க. அதில் சில மாற்றங்கள் இரத்த கசிவுகள் இருந்தால் உங்கள் கிட்னி அஃபெக்ட் அஃபெக்ட் ஆகுதுன்னு அர்த்தம். ஏன்னா இந்த கிட் சிறுநீரகம் கிட்னிக்கும் இந்த கண் விழித்திரைக்கும் ஒரே இரத்த குழாய் தான் வந்து பிளட் சப்ளை பண்ணுது. ஒரே சைஸ் நுண் நுண் இரத்த குழாய் பேர் அதுக்கு கேபிலரிஸ்ன்னு பேர். அந்த கேபிலரிஸ் வந்து ஃபண்டஸ் கண்ணுக்குள்ளே பார்க்கும்போது சேஞ்சஸ் இருந்தால் அது வந்து உங்கள் கிட்னியும் சேர்த்து அஃபெக்ட் பண்ணாது. ரிஃப்ளெக்ஷன், இந்த ஐ வந்து விண்டோ ஃபார் த்ரூ the பாடியில் உள்ளதுக்கு ஒரு ஜன்னல் மாதிரி. என்னைக்கு ரெட்டினோபதி உங்களுக்கு டெவலப் ஆகிட்டோ அன்னைக்கு வந்து கிட்னியும் இன்வால்மெண்ட் ஆல்மோஸ்ட் தொண்ணூறு பர்சன்ட் இன்வால்மெண்ட் வந்துடும். அதனால் உங்கள் சாதாரண டெஸ்ட் பண்ணி இந்த ரெட்டினோபதி, இந்த மைக்ரோ அல்புமினூரியா இதெல்லாம் பார்த்து இதெல்லாம் நார்மல், ஒன்றும் இல்லைன்னா உங்கள் கிட்னி சேஃபாக இருக்குன்னு அர்த்தம். அது எப்போமாவது உங்களுக்கு கிட்னி இன்வால்மெண்ட் வந்து அந்த அல்ட்ரா சவுண்டுங்கிற டெஸ்ட்டு நீங்கள் அடிக்கடி பார்த்து உங்கள் கிட்னி சைஸ் எவ்வளோ குறைஞ்சிருக்கா கூடியிருக்கா, ரொம்ப சுருங்கிட்டேன்னா அந்த கிட்னிக்கு வந்து வேலையே செய்யாது. அது வேலை செய்யக்கூடிய நெஃப்ரான்ங்கிறது வந்து ரொம்ப குறைஞ்சி போகும். அந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் வந்து கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலைமை வரும். அதனால் இந்த கிட்னி டிசீஸ், இரத்த கொதிப்பு, சுகர் உள்ளவங்களாம் கிட்னியை பாதுகாக்கணும்னா சுகரை கண்ட்ரோல் பண்ணணும், இரத்த கொதிப்பு பிளட் ப்ரெஷர் வராமல் பார்த்துக்கணும். வந்தால் அதை வந்து நீங்கள் மாத்திரை மருந்து சாப்பிட்டு அந்த பிளட் ப்ரெஷரை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கணும். அப்படின்னா தான் உங்களுக்கு கிட்னி வந்து இந்த ரீனல் ஃபெயிலியருங்கிற ஸ்டேஜுக்கு போகாது. அடுத்தாப்புல உணவு கட்டுப்பாடு ரொம்ப அவசியம். சால்ட்டு நார்மலாக வந்து ஒரு இந்த மனுஷன் சாப்பிட்ற சால்ட்டு ஃபைவ் கிராமுக்குள்ளே தான் இருக்கணும். உங்களுக்கு என்னைக்கு ரீனல் கிட்னி இன்வால்மெண்ட் வருதுன்னு தெரியுதோ அன்னைக்கு நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ சால்ட் சாப்பிடுவீங்கிறத உங்கள் மருத்துவர்கிட்ட கேட்டு அதை தெரிஞ்சுக்கணும். பாயிண்ட் எயிட்டு அந்த மாதிரி பாயிண்ட் சிக்ஸு கிராம் சால்ட்டு வந்து அளவுக்கு வந்து குறைச்சிக்கணும். குறைச்சா தான் உங்கள் கிட்னி வந்து பாதுகாப்பாக இருக்கும். ஸோ அதனால் டயபெட்டிஸ் உள்ளவங்க எப்படி இருதயத்தை நல்ல முறையில் கவனிக்கிறீங்களோ அதே மாதிரி உங்கள் கிட்னியும் பாதுகாத்துக்கணும். கிட்னி இந்த சிறுநீரகத்தில் வந்து டயபெட்டிஸில் அஃபெக்ட் ஆகிறது சிம்டம்ஸே தெரியாது. ஐம்பது பெர்சன்ட்டுக்கு மேலே ரெண்டு கிட்னியும் உங்களுக்கு செயல் இழந்தால் தான் அந்த கிட்னி டி வியாதியினுடைய தன்மையை வெளியே தெரிய வரும். அதனால் இந்த டயபெட்டிஸ் உள்ளவங்க சிறுநீரகத்தை ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும்.